பெப்பு இருக்குது, 15,000 ரூபாயிலிருந்து ஸ்டார்டிங் ஆகுதுங்க விலை. இது வந்து 18 மாடலு, 48,000 ரூபா வருங்க. பேஷனோ பார்த்தீங்கன்னா 2021 மாடலுங்க, 68 ரூபா விலை வருது. இந்த மைலேஜ் கேட்டு வரவங்களுக்குலாம் இந்த மாதிரி வண்டியில் நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரெண்டும் ஆவரேஜ் விலை பார்த்தீங்கன்னா 67,000 ரூபா வருங்க. வண்டி தரமாக இருக்குங்க, கார்பரேட் டைப் வண்டி தான். இதுக்கு ஒரு இப்போ 15,000 கட்டினா எடுத்துக்கலாங்க. 2023 மாடலு, 93,000 ரூபா வருங்க. இது பார்த்தீங்கன்னா விலை பார்த்தீங்கன்னா 2019 மாடலு 1,30,000 ரூபா வருங்க. 2021 மாடல் பார்த்தீங்கன்னா 1,40,000 ரூபா வரும். இதுக்கு முன்பணம் வந்து ஒரு 30,000 40,000 கட்டினா பண்ணிக்கலாங்க. என்எஸ் பொறுத்த வரைக்கும் 86, 84. பல்சர் 125 பார்த்தீங்கன்னா 2020 மாடலுங்க, 72,000 ரூபா வருங்க. பல்சர் 16 மாடலுங்க. இது பார்த்தீங்கன்னா 54,000 ரூபா வருங்க. இது 14 மாடலு, 47,000 ரூபா வருங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பிஸ்னஸ் தகவல். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நம்ம கார் ரிலேட்டடாக எக்கச்சக்க வீடியோஸ் போட்டிருந்தோம். எல்லாத்துக்கும் நல்ல வரவேற்பு கொடுத்தீங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்துட்டு மறுபடியும் எனக்கு யூஸ்டு பைக்ஸ் போடுங்க, அது ஒரு நல்ல கடை போடுங்கன்னு சொல்லியிருந்தீங்க. அதற்கான சிறப்பான இடம் தான் இது, Alagu murugan auto consulting. இது எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர்ல தான் இருக்கு. ஸோ நீங்கள் திருப்பூர்ல இருக்கீங்க இல்லை திருப்பூர் சரௌண்டிங் இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் ஆல் ஓவர் தமிழ்நாட்டிலேருந்து எங்கிருந்து பார்த்தாலும் சரி, இவங்க லோன் பண்ணி தரக்கும் தயாராக இருக்காங்க. ஒரு ஹைலைட்டே என்னன்னா, வெறும் உங்க கையில 10,000லேருந்து 5,000 ரூபா இருந்தால் போதும், நீங்க முன்பணம் கொடுத்து இங்க இருக்க எந்த வண்டி வேணாலும் எடுத்துக்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க, என்ன ரேட்ல தராங்க, எப்படிலாம் தராங்கன்னு சொல்லிட்டு பார்த்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
வணக்கங்க, இது Alagu murugan auto consulting. இது எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூரில் அவனாசி ரோட்டில் விசேப் தேட்டர் சிக்னல்லேருந்து மேற்கு 100 கிலோமீட்டர் 100 மீட்டரில் அமைஞ்சிருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட குறைந்தபட்ச விலையிலேருந்து 15,000லேருந்து அதிகபட்சம் ஒரு 2 லட்சம் வரைக்கும் வண்டிகள் இருக்குது. ஏன்னா அனைத்து தரமான வண்டிகளும் இருக்குது, தரமான வகையில் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ ஸ்கூட்டர் ஐட்டத்தில் பார்த்தீங்கன்னா எடுத்துக்கிட்டிங்கன்னா பெப்பு இருக்குது, 15,000 ரூபாயிலேருந்து ஸ்டார்டிங் ஆகுதுங்க விலை. இது வந்து 18 மாடலு, 48,000 ரூபா வருங்க. விலையை அனுசரித்து கொடுத்துக்கலாம். டியோவில் பார்த்தீங்கன்னா 19 மாடல் ஒன்று இருக்குது, 2021 மாடல் ஒன்று இருக்குது. ஆனால் நம்மகிட்ட மேக்ஸிமம் திருப்பூர், கோயம்புத்தூர், ஈரோடு, கோபி இது போல் லோக்கலில் உண்டான ரிஜிஸ்ட்ரேஷன் வண்டியில் நம்மகிட்ட இருக்குங்க. வெளியூர் வண்டியிலும் இருக்குது. அதுக்கு தகுந்த மாதிரி விலையில் பண்ணி கொடுத்துருவாங்க. பேஷனோ பார்த்தீங்கன்னா 2021 மாடலுங்க, 68 ரூபா விலை வருது. அனுசரித்து பண்ணிக்கலாம். வண்டி நம்மகிட்ட எடுத்துக்கிட்டீங்கன்னா பார்த்தீங்கன்னா தரமாக இருக்குது. பைக் பார்த்தீங்கன்னா பேஷன் ப்ரோ இருக்குது, யூனிகான் இருக்குது, 161 யூனிகான் 160 இருக்குது. அதுக்கு சைன் இருக்குது. இந்த மைலேஜ் கேட்டு வரவங்களுக்குலாம் இந்த மாதிரி வண்டியில் நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஹோண்டா யூனிகான் எடுத்துட்டிங்கன்னா யூனிகான் 150 வந்து 2018 மாடல் ஒன்று இருக்குது, 2017 மாடல் ஒன்று இருக்குது. ரெண்டும் ஆவரேஜ் விலை பார்த்தீங்கன்னா 67,000 ரூபா வருங்க. வண்டி தரமாக இருக்குங்க, கார்பரேட் டைப் வண்டி தான். இதுக்கு ஒரு இப்போ 15,000 கட்டினா எடுத்துக்கலாங்க. இது எஃப்செட் வெர்ஷன் 4ங்க, 2023 மாடல், 93,000 ரூபா வருங்க. இது பார்த்தீங்கன்னா ஹிமாலயன் 2021 மாடலுங்க, 2 ஓனர் வண்டி. இது 1,75,000 ரூபா வரும். வண்டி தரமாக இருக்குது. லைக் பண்ணுற முடியும் பைக் பார்த்தீங்கன்னா RN5 இருக்குது, 2019 மாடல் ஒன்று இருக்குது, 2021 மாடல் ஒன்று இருக்குது. இது பார்த்தீங்கன்னா விலை பார்த்தீங்கன்னா 2019 மாடல் 1,30,000 ரூபா வருங்க. 2021 மாடல் பார்த்தீங்கன்னா 1,40,000 ரூபா வரும். இதுக்கு முன்பணம் வந்து ஒரு 30,000 40,000 கட்டினா பண்ணிக்கலாங்க. பல்சரில் எடுத்துட்டிங்கன்னா 2014 மாடல் ஒன்று இருக்குது, 2016 மாடல் ஒன்று இருக்குது, 2 மாடல் 125 ஒன்று இருக்குது. அடுத்து NS இருக்குங்க, 2018 மாடல் NS 160 ஒன்று இருக்குது, 2018 200 NS 200 ஒன்று இருக்குது. NS 200 160 பார்த்தீங்கன்னா 2018 மாடலுங்க. இது 86 ரூபா வருங்க. NS பொறுத்த வரைக்கும் 86, 84. பல்சர் 125 பார்த்தீங்கன்னா 2020 மாடலுங்க, 72,000 ரூபா வருங்க. பல்சர் 16 மாடலுங்க. இது பார்த்தீங்கன்னா 54,000 ரூபா வருங்க. இது 14 மாடலு 47,000 ரூபா வருங்க. ஆனால் இதுக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு 5 ரூபா முன்பணம் கட்டுற மாதிரி இருக்குங்க.
வெறும் 5000 இருந்தால் பல்சர் எடுத்துக்கலாம்.
பல்சர் எடுத்துக்கலாங்க. டிவிஎஸ் கம்பெனி அப்பாச்சி பார்த்தீங்கன்னா 2020 மாடலுக்குங்க. வண்டி தெளிவாக இருக்குது. ஸ்போர்ட்ஸ் பைக் விரும்புகிறவங்களுக்கு இந்த மாதிரி வண்டியெல்லாம் வந்து பிடிக்கும். ரேட்டு வந்து 2020 மாடலுங்க, 70,000 ரூபா வரும். மைலேஜாக இருக்கக்கூடிய வண்டியில் பார்த்தீங்கன்னா ஸ்ப்ளெண்டர் ப்ளஸ் இருக்குது. மைலேஜ் எப்படி ஒரு 60லேருந்து 65 கிலோமீட்டர் வரைக்கும் கிடைக்கக்கூடிய வண்டிகள் தரமாக இருக்குது நம்மகிட்ட, வாங்க எடுத்துக்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்ப்ளெண்டர் ப்ளஸ் இருக்குது. ஸ்ப்ளெண்டர் ப்ளஸ் 2-3 மாடல் இருக்குது. 2013 ஒன்று இருக்குது, 2020 ஒன்று இருக்குது, 2021 இருக்குது. என்றைக்குமே ஸ்ப்ளெண்டர் ப்ளஸ் வந்து அனைத்து தரப்பும் விரும்பக்கூடிய ஒரு வண்டியாக தான் இருக்குது. இன்னைக்கு வரைக்குமே அது இருக்குது. ஆக்டிவா எடுத்துக்கிட்டிங்கன்னா 4-5 வண்டி இருக்குதுங்க. கலர் எல்லா கலர்லையும் இருக்குது. பார்த்தீங்கன்னா 17 மாடல்லேருந்து இருக்குது. 17, இது பார்த்தீங்கன்னா 19 மாடலுங்க. அது 17 மாடல், அது 2020 மாடலுங்க.
என்ன ரேட்ல இருந்தா ஸ்டார்ட் ஆகுது?
ஆனால் ஆக்டிவா நம்மகிட்ட 47லேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. ஸ்கூட்டரில் பார்த்தீங்கன்னா ஜூபிட்டர் 2021 மாடலு, நல்ல கண்டிஷனாக இருக்குது. லேடிஸ்க்கான வண்டி நிறைய நம்மகிட்ட இருக்குது. ஸ்கூட்டர் ஜூபிட்டர் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா அக்சஸ் இருக்குது. அக்சஸ் 2016 ஒன்று, 17 ஒன்று, ரெண்டு மாடல் இருக்குது. வண்டி ரெண்டுமே தெளிவாக இருக்குது.
இப்போ இதுக்குள்ள எவ்வளோ நான் முன்பணம் கட்டுற மாதிரி இருக்கும்?
இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு 50 ரூபாய்க்குள்ள பட்ஜெட்டில் வந்து ஒரு 10 ரூபா கட்டினா பண்ணிக்கலாங்க. அதுக்கு மேலே வண்டி விலையை பொறுத்து ஒரு 15, 20 அந்த மாதிரி வருங்க.
எந்த ஊர்ல இருந்து பார்த்தாலுமே லோன் பண்ணிக்கலாங்களா?
ஆனால் நம்மகிட்ட வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக ஃபைனான்ஸ் வசதி செய்து கொடுக்குற வசதி இருக்குதுங்க, பண்ணி கொடுத்துர்லாங்க. நம்ம பார்த்த எல்லா வண்டியுமே வந்து ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாதுங்க. விலை எந்த அளவுக்கு அனுசரிச்சு பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு அனுசரிச்சு கொடுக்குறேங்க. இதில் நீங்கள் முன்பணம் வந்து 10,000 15,000 20,000 எவ்வளோ கட்டினாலுமோ அதுக்கு தகுந்த மாதிரி ஃபைனான்ஸ் வசதி செய்து கொடுத்துருவோம். ஆல் ஓவர் தமிழ்நாடு நாங்கள் ஃபைனான்ஸ் வசதி செய்து கொடுக்குற அளவுக்கு பண்ணி கொடுக்குறோங்க.